வாங்க சார், வணக்கம். உழவன் ரியல் எஸ்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு பார்க்க வந்திருக்கோம். இது மொத்தம் சைட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஆமாம், ஒரு சென்ட்டின் விலை இருபதாயிரம் இறுதி விலை. இதில் வந்து பைப் லைன் வந்து எல்லா இடத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அது ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு ஒரு பைப் லைன் வந்து காமிச்சிருக்கேன். இது பாருங்க, ரெண்டாவது ஒரு பைப் லைனு. இது வந்து ஒரு சைடோடைய பென்ஷன் பென்சிங் மட்டும் இருக்குங்க. இன்னொரு சைடு ஓப்பனில் தான் இருக்குது. ஏன்னா இந்த சைட்டை தாண்டி அவரோட இடம் இருக்குது, அதனால் வந்து ஓப்பனில் வந்து விட்டுருக்காங்க. இந்த உழவு ஓட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஃபுல்லாகவே ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஒரு சூப்பரான ஒரு ரெட் சாயில், அதாவது செம்மண் பூமி இருந்ததுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு வேண்டி இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். அழகான ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு, ஒரு ஃபேமிலி வந்துட்டு போனால் இதில் வந்து தங்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு நல்ல வசதி கூட இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆமாம், பாருங்கள் பைப் லைனு. கிணறு வந்து அதே மாதிரி சூப்பரான ஒரு சைடு கட்டடம் கட்டி அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிணறு. இது எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி கொடுங்காலூர். கொடுங்காலூர்லேருந்து கரெக்டாக நமக்கு எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வருங்க. ஆமாம், அந்த டபுள் ரோட்லேருந்து நம்ம மூணு கிலோமீட்டர் இந்த சைட்டு. பாருங்கள், கிணத்துல எவ்வளோ சூப்பராக தண்ணி இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து சைடு போர் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு சைடு போர் இருக்குது. தண்ணி வந்து எக்காரணத்து கொண்டும் வத்தவே வத்தாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நீர் மட்டம் தண்ணியில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் இறுதி விலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நேரடியாக உட்காரும்போது கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா இல்லையான்றது, இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா நம்ம நேரடியாக உட்காந்து பேசலாம். கண்டிப்பாக அது நெகோசியபிள் இருக்குமா இல்லையான்றது நேரடியாக உட்காரும்போது பார்த்துக்கலாங்க. பாருங்கள் சைட்டு, அதாவது அந்த பக்கத்தில் இருக்கிறது இல்லை, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் சைட்டு. அதுக்கும் இந்த பைப்பு இந்த பிட்டுக்கும் வந்து பைப் லைன் வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அது வரைக்கும் சூப்பரான ஒரு சைட்டு. அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு பிட்டுங்க. அந்த சைடில் வந்து நாலு பிட்டு, ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டு, ஒரே ஸ்கொயராக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு சைடில் வந்து பென்சிங் போட்டிருக்காங்க, இபி சர்வீஸு. தொட்டி வந்து அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பெரிய தொட்டி வந்து கட்டியிருக்கிறாங்க. அதையும் காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக இந்த சைட்லேருந்து மேல்மருவத்தூர் வந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்னா ஒரு பதினாறு கிலோமீட்டர் வருங்க. ஆமாங்க, அந்த டபுள் ரோடு இருக்கு இல்லையா, வந்தவாசி டு மேல்மருவத்தூர், அந்த டபுள் ரோட்லேருந்து நமக்கு மூணு கிலோமீட்டர்லேயே இந்த சைட்டு வந்து வந்துடுங்க. ஒரு ரெண்டு மூணு மாமரம் வச்சுருக்காங்க. சின்னதாக இருக்குது எல்லாமே கன்று. தேக்கு மரம் இருக்குது. இந்த சைட்டு உள்ளே வரத்துக்கு வேண்டி அவங்க இடத்துலையே வந்து வழியை கூட மடிச்சிருக்காங்க. நம்ம காரில் வந்தோம்னா இந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டிக்கலாங்க காரு. பாருங்கள் சாயில் எவ்வளோ சூப்பரான ஒரு ரெட் சாயிலு.
இது வந்து மண் ரோட்டில் தாங்க இருக்குது. அந்த மண் ரோடு வந்து பொதுவான ரோடு தான், எல்லாருக்கும் பொதுவான ரோடு. பக்கத்தில் இதுக்கு பக்கத்தில் வந்து வீடுங்க இருக்குது. வந்து இந்த இடத்துல வீட்டில் இது ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு இந்த இடத்துல கூட தங்கிக்கலாம்னு வச்சுங்களேன். பக்கத்தில் சுற்றியில் எல்லாமே வீடு கட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த மண் ரோடை தான் பார்க்குறதுக்கு வேண்டி போயிட்டுருக்கோம். அந்த மண் ரோடு வந்து இந்த சைட்டுக்கும் கொஞ்சம் தூரம் தள்ளி வரைக்கும் போகுது. சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தான், ஒரு கால் கிலோமீட்டர் தூரம் தான் இந்த மண் ரோடு வந்து இருக்கும். அது வரைக்கும் தார் ரோடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.